சீர்காழியில் தர்மபுர ஆதினம் முன்னிலையில் வேல்வடிவில் அமைக்கப்பட்ட ஸ்ரீவள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ வேல்முருகன் ஆலய மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயிலடி சாலையில் மார்க்கோனி மந்திராலயா கார்டனில் புதிதாக அமைக்கப்பட்ட ஸ்ரீவள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ வேல்முருகன் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்து யாகசாலையில் ஆறு குண்டங்கள் அமைத்து கடந்த பதினொன்றாம் தேதி முதல் காலை யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வந்தது நான்காம் கால யாகசாலை பூஜைகள் முடிவடைந்து பூர்ணாகதி மகா தீபராதனை நடைபெற்றது தொடர்ந்து யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கடங்கள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து கோவில் விமானத்தை அடைந்தது அங்கே சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர் வேல் வடிவில் அமைக்கப்பட்ட ஆலய மகா கும்பாபிஷேகம் தர்மபுர ஆதினம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசி ஞானசம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது